தேர்தல்
ம். ரிப்போர்ட் போட்டுக்கோங்க. ஆனா அவர் போன் நம்பர் வாங்கிங்க, எங்க தான் நாங்க வரோம் கொடுத்தாரு.
எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிறீங்களா?
அவர் விழுப்புரத்துல இப்பதான் வந்தாரு, தெரியாது அவருக்கு. அவர் போன் நம்பர் வாங்கிங்க, எதுக்கு இருந்தாலும் நாங்க வரோம், பைக் எடுத்துன்னு வரோம்.
நீங்க அந்தந்த ஊர்ல பண்ணாலே பெரிய விஷயம்னா, நீங்க இருக்கிற ஊரை மாத்துங்க.
கன்ஃபார்மா ஜெயிச்சே ஆகணும். நீங்க கன்ஃபார்மா ஜெயிச்சே ஆகணும்.
நீங்க இருக்கிற இடத்த மாத்துங்கண்ணா, அதுவே பெரிய விஷயம்னா.
இளைஞருக்கு பூரா ஓட்டு இதுக்கு தான் உயிர் போச்சு. மற்றது என்ன தாய்மார்களுக்கு தான் சொல்லி ஆகணும்.
ஆமா, சொல்லிட்டு தான் வர்றோம்.
அதுவுமே ரெட்டையில இல்லாதவங்க உறுதியா போடுறேன்னு சொல்றாங்க.
எல்லாம் அதைத்தான் ஓட்டே போடும்.
நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
கண்டிப்பா ஒரே உங்களுக்கு 500 ஓட்டு
ரொம்ப மகிழ்ச்சி. சரி அண்ணா,
இப்ப ஓட்டு அதிகம் 500 ஓட்டுன்னு சொல்றது இல்லை, அதிகமா திமுக வெறுத்தாச்சு, பாமக ஜாதி ஓட்டு, அது ஓட்டு பூரா திமுக தான் போகுது.
சரி சரி,
எங்களுக்கு தெரியாது நீங்க வரது, இல்லைன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணிருப்போம்.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணா. நானும் வந்து
தெரியாது எங்களுக்கு.
ஒரு வாரம் இங்கே தான் போகிறோம், ஒரு வாரம் இங்கே தான்.
எலெக்ஷன் அன்னைக்கு அண்ணன் பொறுப்பா நின்று
அவர் போன் நம்பர்
கண்டிப்பா
எல்லாத்தையும் வயதானவங்க இவங்கெல்லாம் ரெண்டு நீங்க தான் இருந்து கலெக்ட் பண்ணி.
எங்களை பாத்தீங்கல்ல, நாங்க கண்டிப்பா
ஆமா, அதுதான் அவசியம். வந்து நம்ம தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்.
அண்ணா
அக்கா படிச்ச பொண்ணு, ஏன்னா உங்க வீட்டு பிள்ளை
உங்க தொடர்பு பண்ண கொடுங்க, தொடர்பு பண்ண.
பூத்துல நம்ம ஆளுங்க கொஞ்சம் அந்த பூத்து பார்த்துங்க.
அண்ணன் பேச்சுல வந்து கலந்து
நீங்க போன் பண்ணுங்க.
உங்க நம்பர் கொடுங்க, அலைபேசி நம்பர்
நம்பர் கொடுங்க, உங்க நம்பர் கொடுங்க.
நம்பர் சொல்றேன் கேட்டுங்க.
நம்பர் எழுதிங்க
99 உங்க நம்பர் கொடுத்தா.
ஐயா. வாங்க, சந்தித்ததில் மற்ற மகிழ்ச்சி.
அதே போல பூத்து உள்ள போற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நாங்கெல்லாம் பூத்து உள்ள போற மாதிரி
பூத்து வச்சிருந்து
நான் பாத்துக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம். ஆளெல்லாம் எத்தனை ஆளு சொல்லுங்க.
அக்கா இங்க பாருங்க.
நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் இதோ இந்த சிகா மேல்நிலை பள்ளியிலே படித்தவள், கூட உடன் படித்த நந்தினின்னு நினைக்கிற, பார்த்துட்டு கூப்பிடுறாங்க அன்பாக. நந்தினி பார்க்க மட்டும் இல்ல, இந்த ஊர் மக்களையும் பார்க்க தான் போயிட்டு இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வீதியில் இருக்கக்கூடிய பொண்ணு, முன்னால படிச்ச பொண்ணு நந்தினி தானே? நந்தினி, நந்தினி தானே, நந்தினி தானே? சந்திரலேகா. தமிழ்ல நான் நந்தினி சொல்லிட்டு மாத்தி சொல்லிட்டேன். சந்திரலேகா அவங்கள பார்க்க போறாங்க. அவங்கள மட்டும் இல்ல, ரொம்ப அன்போடு வரவேற்கிறாங்க. உண்மையிலுமே அந்த பள்ளியில படித்த காலங்கள் இருந்த நாட்கள் நான் அந்த பெரும் மகிழ்வை கொடுத்தது.
இல்ல கையில குடுத்துரு சரியா? நான் வருவேன் தெரியுமா? சரி சரி சரி.
கிளாஸ்மேட்டா?
ஆமாண்ணா,
8th இருந்து 12th வரைக்கும் ஒரே கிளாஸ் படிச்சோம்.
8th இருந்து ஒன்னா படிச்சோம்.
ஸ்கூல் இங்க இருந்து எவ்வளவு தூரத்துல?
நம்ம பேக் சைடு வழியா வந்தோம், போய்
சரி, ஓகே. சொல்ல வேண்டியது சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
கண்டிப்பா என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லிருக்கேன், முன்னாடியே சொல்லிட்டேன்.
வாமா வாமா
எனக்காகன்னு சொல்றியா? கிடையாது. இது வந்து அபிநயாக்காக கிடையாது, இந்த ஸ்கூல்ல படிச்ச இந்த ஊர்ல படிச்சேன்றதுக்காக கிடையாது. நல்லவங்களுக்கு, நேர்மையானவங்களுக்கு, நம்ம தலைமுறையெல்லாம் இந்த கட்சியில தான் இருந்தாகணும்.
கொடியை இங்க கொண்டு வர,
நம்ம அம்மா அப்பா
இங்க வாயா.
ஹஸ்பண்டா? சரி சரிங்கண்ணா.
நிறைய கருத்துலாம் பார்த்து நானும் சொல்லியிருக்கேன் சீமான் சார் பத்தி.
சரி சரி. அதான் என்னையும் தாண்டி நண்பர்ன்ற முறையை தாண்டி ஒரு நல்லவங்களுக்கு ஓட்டு போட சொல்லி கேளுங்க. ஏன்னா நீங்க இப்ப அப்படி கேட்டா கூட நினைப்பாங்க அவங்க வீட்டு பிள்ளையா அவங்க ஃப்ரெண்டா ஓட்டு கேக்குறாங்க அப்படி. நம்ம அப்பா அம்மா எல்லாம் எந்த தலைமுறையில இருந்தாங்கன்னு தெரியல பாட்டி. ஒரு தடவை உங்க பேரன் பேத்திங்களுக்காக ஓட்டு போடுங்க, நமக்காக ஓட்டு போடுங்க, போதும்.
வாங்கம்மா வாங்கம்மா.
உங்க பேரன் பேத்திங்களுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க, சரிங்களா? ஒரு வாய்ப்பு
அவரு சீமான் சார் பேச்ச ஒரு 10 நிமிஷம் பார்த்தாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த சமூக உணர்வு வந்து நம்ம பயங்கரமா உணர்ச்சி வந்துடும்.
எல்லாத்தையும் சொல்லிடுங்க சரியா?
ஒரு 10 நிமிஷம் கேட்டாலே போதும் அவர் பேச.
ஊர் ஓட்டுக்கெல்லாம் வாங்கி தரணும் சரியா?
நீ யாரு? நம்மாலா? நீ நம்மாலா?
அங்க எது விக்ரவாண்டி?
வாயா, இங்க பாருங்க உங்க பேத்திய, உங்க ஊரு பொண்ணு.
அதுவும் விக்ரவாண்டி தான். பாட்டிமா, இந்த வீட்டு பேத்தி தான் நானு, சரிங்களா? உங்க வீட்டு பேத்தி தான். கண்ணுக்கு தெரியாதவங்களுக்கு எல்லாம் ஓட்டு போடக்கூடாது. நேரடியா வந்து கேக்குறேன், எனக்கு ஓட்டு போடாம வேற யாருக்கும் ஓட்டு போட்டீங்கன்னா திரும்பி வந்து திட்டுவாங்க, சரிங்களா?
முன்னாடி போங்க.
போடுறீங்களா? காசு கொடுத்தா வாங்கி வச்சுக்கோங்க, காசு கொடுக்குறவங்க கிட்ட.
சரி,
ஆனா நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க, சரியா? ரெண்டாம் நம்பர் பட்டி, ரெண்டாம் நம்பர் பட்டுங்க, ரெண்டாம் நம்பர் பட்டுங்க.
மைக் சின்னம், மைக் சின்னம் இங்க இருக்கு பாருங்க. மைக் சின்னம் இது.
ரெண்டுல போட்டீங்கன்னா தான் ஒன்னாம் நம்பருக்கு வரும், அப்பதான் நாங்க வெல்லுவோம், சரிங்களா? ரெண்டாம் நம்பர்ல போடணும்.
மைக் சின்னம்.
சரிடா.
போலாம் போலாம் போலாம். தங்கச்சி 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 போலாம்.
சரிம்மா, வாங்க.
தங்கச்சி போலாம். தம்பி சாப்பிட்டு சரி. இந்த வரேன்.
சரிம்மா, போயிட்டு வரேம்மா.
கையை பிடிச்சி
என் நம்பர் சொல்லுங்க நான்.
அம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இந்த ஊர்ல சிகா மேல்நிலை பள்ளி இருக்குல்லம்மா, அங்கதான் நான் படிச்சேன். 12வது வரைக்கும் அங்கதான் படிச்சேன். இந்த ஊரு பாப்பா தான் நானு, சரிங்களா? உங்களுடைய சொந்த மக, உங்க வீட்டு ரத்தம் வந்து நிக்குது. ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. கண்ணுக்கு தெரியாதவங்க யாருன்னே வந்து பேசாதவங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கொடுக்குறோம். நேரடியா வந்து கேக்குறேன், உங்க வீட்டு புள்ள நானு. ஒரு பெண்ணா இருக்க பட்சத்துல தானே நம்ம கஷ்டங்கள்லாம் புரிஞ்சுட்டு வேலை செய்ய முடியும். யாருன்னு தெரியாதவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். ஒரே ஒரு எம்எல்ஏ தானம்மா இது, ஒரு எம்எல்ஏ. இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க போறீங்க. அது தெரிஞ்ச பொண்ணா, உங்க வீட்டு புள்ளையா, எளிமையான பொண்ணா தேர்ந்தெடுங்க. கார்லயே வந்து கையை காட்டிட்டு போயிடுவாங்க, 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து தலையை காட்டுவாங்க, காசு கொடுத்து ஏமாத்துறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம மயங்கிடக்கூடாது.
அடிமை ஆயிடும் கூடாது. ஒரு அறியாமையிலே வச்சிருக்காங்க பாட்டி. இதெல்லாம் சொல்லி புரிய வைக்காம இதெல்லாம் எப்பதான் புரிஞ்சுக்க போற சொல்லுங்க. சரி, ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டா, இது வரைக்கும் காசு வாங்கிட்டு யார் யாருக்கோ போட்டிருப்போம், யார் யாருக்கோ போட்டிருப்போம், எதுக்கு எந்த காரணத்துக்காகவாவது போட்டிருக்கலாம், அதெல்லாம் விட்டுருங்க. இந்த பிள்ளை உங்க கையில இருக்குல்ல கை குழந்தை, அங்க இருக்குல்ல சின்ன பிள்ளை, அதுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்களேன். நமக்காக ஓட்டு போட்டது போதும் பாட்டி, நமக்காக போட்டது போதும். உங்க பேரன் பேத்திங்க வாழணும்ல. நம்ம முடிஞ்ச கூடிய அதிகபட்சம் இருக்கக்கூடிய நாட்களையும் நாங்க சிறப்பா வாழ வைக்கிறோம், அதுல எந்த மாறுபாடும் இல்ல. ஆனா அடுத்த தலைமுறை நம்ம வாழ்ந்ததை விட நல்லா வாழணும்னு எல்லார் மனசுலயும் இருக்குல்ல. எல்லாரும் என்ன சொல்லுவோம், நான் தான் இப்படி இருந்துட்டேன், என் புள்ள குட்டியாவது நல்லா இருந்தா போதும்பா. இதுதானே ஒரு தாய் உள்ளம். அததான் நாங்களும் சொல்றோம். நம்ம வந்து இருந்தது அது என்ன கரிகாலமோ இருந்து தொலைச்சிட்டோம் இந்த அரசாங்கத்துல. இதுக்கப்புறம் நம்ம பேரம்பேத்தி ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலத்துல இருக்கணும், ஒரு சிறப்பான வாழ்க்கைக்கு போகணும், அவங்க படிச்ச படிப்புக்கான வாழ்க்கை கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், நல்ல சாப்பாடு, குடிநீர், சாலெல்லாம் கிடைக்கணும்னா ஒரே ஒரு தடவை அவங்களுக்காக ஓட்டு போடுங்க. நமக்காக ஓட்டு போட்டது போதும். காசு கொடுப்பாங்க பாட்டி, காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க, நம்ம காசுதான். மீண்டும் மீண்டும் சொல்றேன், அது வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஏன் காசு கொடுத்தா ஓட்டு போடலன்னு கேட்டா திரும்ப கேளுங்க, நானா காசு கேட்டேன்? சரி, நான் கேட்டதா கூட இருக்கட்டும், நீ நல்லது பண்ணிருந்தா நல்லது சொல்லலப்பா ஓட்டு கேட்டணும், நீ ஏன் காசு கொடுத்து ஓட்டு கேட்ட? ஆமா அப்படித்தான் பண்ணுவேன், கொடுத்த காசுக்கு இந்த ரோட்டை போட்டு போன்னு சொல்லுங்க. பயப்படக்கூடாது. காசு கொடுக்கறவங்க பார்த்து பயப்படக்கூடாது. நம்ம காசு, நம்மகிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசு, அதெல்லாம் கொடுத்துருந்தா நம்ம இந்நேரம் இப்படி இருக்க மாட்டோம். அதனால ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா, சரிங்களா? மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. மைக்கு சின்னம் ரெண்டாவது இடம் பாட்டி, ரெண்டாவது இடம். ரெட்டை இலைன்னு நினைச்சுக்காதீங்க, ரெட்டை இலை நிக்கல. ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுறவங்களா இருந்தாலும் ரெண்டாவது இடத்துல போட்டுருங்க, அது உங்க பேத்திக்கு தான் வந்து சேரும், சரியா? ரெட்டை இலை போடுறவங்க எல்லார்ட்டையும் சொல்லிடுங்க. வரமா.